கூடல் மாநகரிலே நாம் கூடியிருக்கிறோம். நடையில் நின்றுயர் நாயகன் வைகோவின் சமத்துவ நடைப்பயண நிறைவு விழாவினுடைய தலைவர் நம்மவர் சட்டப்பேரவை உறுப்பினர் அண்ணன் புதூர் பூமிநாதன் உள்ளிட்ட இந்த வணக்கத்திற்குரிய அவையை வணங்கி மகிழ்கின்றேன். எம்மதமும் நமக்கு சம்மதம். துரை வைகோ கூறியது போல ஜாதி மத எல்லைகளை தாண்டி மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் எப்பொழுதும் பயணித்துக் கொண்டிருக்கிறது. ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி மூணாம் ஆண்டு செப்டம்பர் திங்கள் பதினோராம் நாள் சிக்காகோ நகரிலே சர்வமத சபையிலே விவேகானந்தர் உரையாற்றுகிறார். எல்லா மதங்களும் எங்களுக்கு ஏற்புடையது, எல்லா மதங்களையும் நாங்கள் போற்றுகிறோம், எல்லா மதங்களிலும் நல்லவர்களும் பிறந்திருக்கிறார்கள், கெட்டவர்களும் பிறந்திருக்கிறார்கள். ஆக ஒரு மதம் உயர்வானது, ஒரு மதம் தாழ்வானது என்ற கூற்றுக்கே இடமில்லை. இந்த பூமி மாதா மத வெறியர்களால் இரத்தக்கரை படியாமல் இருந்திருந்தால் இன்றைக்கு இருக்கிற நிலைமையை விட பல நூறு மடங்கு முன்னேற்றம் அடைந்திருக்கும். இன்றைக்கு காலையிலே இந்த சர்வமத சபை ஆரம்பிப்பதற்காக ஒலிக்கப்பட்ட மணியோசை மத வெறியர்களுக்கும் மத மாச்சரியங்களுக்கும் சாவுமணியாக அமையட்டும் என்று அங்கே முழங்கினார். அதைத்தான் தமிழ் இனமும் திராவிட இயக்கமும் அன்று முதல் இன்று வரை அதை நாம் பின்பற்றி வருகின்றோம். நாமக்கல்லார் பாடுவார், அல்லாஹ் என்பார் சில பேர்கள், அரண் அரி என்பார் சில பேர்கள், சொல்லால் விளங்கா நிர்வாணம் என்றே சில பேர் சொல்வார்கள், வல்லான் பரமண்டலத்தில் இருக்கும் தேவன் என்பார்கள். எல்லாம் இப்படி பல பேசும் ஏதோ ஒரு பொருள் இருக்கின்றதே, அந்த பொருளை நாம் நினைந்தே அனைவரும் ஒன்றாய் வணங்கிடுவோம். எந்த பொருளை எவர் எப்படி தொழுதால் நமக்கென்ன, நிந்தை பிறரை பேசாமல் நினைவில் கெடுதல் செய்யாமல் வந்திப்போம், வணங்கிடுவோம், என்றும் சுகமாய் வாழ்த்திடுவோம். அதை போலவே எல்லோரும் சுகமாய் வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நடைப்பயணம்.
மக்கள் மத்தியிலே விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். கடவுள் பெயராலும் மதத்தின் பெயராலும் மக்களை மூளை செய்வது, மூளைச்சலவை செய்வது சுலபம் சுலபம் என்று இந்த சங்கிகளும் ஆர் எஸ் காரர்களும் பிஜேபிக்காரர்களும் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதை முறியடிக்க வேண்டும். அதற்காகத்தான் இந்த நடைப்பயணம். பட்டி தொட்டி எங்கும் இன்றைக்கும் எண்பத்தி இரண்டு வயதிலே அவர் நடந்தார். அவரோடு தொண்டர்கள் மட்டுமா நடந்தார்கள்? துரைவைகோ கூறியதைப் போல சீலியூரிலிருந்து பெரியவர் எண்பது வயதுக்காரர் அவர் நடந்தார். வாலிபர்கள் இருவர் நடந்தார்கள். அதுபோலவே தொண்டர்கள் மட்டும் நடக்கவில்லை, அவரோடு மருத்துவர்கள் அவருடைய உடலிலே வைத்திருக்கின்ற பேஸ்மேக்கர் நடந்தது. அவரோடு ஒட்டியும் ஆம்பளமாக இருக்கின்ற இரத்த கொதிப்பு நோய் நடந்தது. அவரோடு சர்க்கரை நோய் நடந்தது. இத்தனையும் எதற்காக நடந்தது? அவர் தன்னை பற்றி நினைக்கவில்லை, தன் உயிரை பற்றி அவர் நினைக்கவில்லை. பெரியாரின் பேரன் அல்லவா? பெரியார் தொண்ணூத்தி மூணு வயதிலே மூத்திரச்சட்டியை தூக்கிக் கொண்டு குடல் சரிந்த நிலையிலே ஐயோ ஐயோ என்று கத்திக்கொண்டே ஊரெல்லாம் பட்டியெல்லாம் சென்று விழிப்புணர்வு பிரச்சாரம் செய்தாரே, அவருடைய பேரன் அல்லவா? ஆகவே இவரும் உடலை பொருட்படுத்தவில்லை, உயிரை பொருட்படுத்தவில்லை. மருத்துவர்கள் சொன்னார்கள் நடைப்பயணம் வேண்டாம் என்று. வீட்டிலே உள்ளவர் சொன்னார்கள், நாங்கள் சொன்னோம், திருவள்ளுவர் சொன்னார், திருமூலர் சொன்னார், உடலால் அழியின் உயிரால் அழிவர், திறம்பட மெஞ்ஞானம் சேரவும் மாட்டார், உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன் என அந்த உடலை பற்றி இவர் பொருட்படுத்தவில்லை. ஆக இதுதான் மத மத நல்லிணக்கம். இஸ்லாமியருடைய தொழுகையின் போது மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் ஒவ்வொரு நிகழ்வுகளிலுமே இதை கடைபிடித்து வருகின்றது. பெரியார் சொன்னார், என்னுடைய நாவிலே தழும்புகள் ஏறுகின்ற வரைக்கும் நான் இந்த மக்களுக்காக பேசிக் கொண்டிருப்பேன். என் கைகள் தொங்குகின்ற வரைக்கும் என் நான் இந்த மக்களுக்காக எழுதி கொண்டிருப்பேன். என் கால்கள் நடக்க மறுக்கின்ற வரைக்கும் பட்டி தொட்டியெல்லாம் நான் நடப்பேன். அதை போலத்தான் நமது தலைவரும் பட்டி தொட்டியெல்லாம் ஆறாயிரம் கிலோமீட்டர் நடந்தார். பத்து தடவை நடந்தார். பத்து பத்தாது என்று இன்றைக்கும் பத்து நாட்களுக்கு மேலாக இன்றைக்கும் நடந்திருக்கின்றார். அப்படிப்பட்ட தலைவன் வள்ளுவன் கூறுவானே, மண்ணுயிர் ஓம்பி அருளாழ்வானுக்கு இல்லை தன்னுயிர் அஞ்சும் வினை. எவன் மக்கள் மேல் கருணை உள்ளவனாக இருக்கிறானோ, மக்களுக்காக பாராடுகிறானோ, அவனுக்கு உயிரை பற்றிய அச்சம் எப்பொழுதும் இல்லை. அப்படிப்பட்ட தலைவன் தான் நமது தலைவன், உயிரை பற்றி கவலை இல்லாத தலைவன். அதனால்தான் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அங்கே ஈழத்திலே கொத்து கொத்தாக குண்டுகள் ஈழ மக்களை கொல்லும் பொழுது அதை தடுத்து நிறுத்த வேண்டும், அந்த இனத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக தன்னுயிரை பொருட்படுத்தாமல் வாய்க்கரிசி போட்டுக் கொண்டு அங்கே சென்று தேசிய தலைவரை சந்தித்து அவர் கழுத்திலே அணிந்திருந்த ஒரு குப்பியை வாங்கி, சைனட் குப்பியை வாங்கி தான் கழுத்திலே மாட்டிக்கொண்டு துப்பாக்கி தோட்டாக்களுக்கும் பீரங்கி சத்தங்களுக்கும் நடுவிலே மயிலையிலே தப்பி வந்தார். அன்றைக்கு பாராளுமன்றமே ஆரவாரித்து அவரை வரவேற்றது. அப்படிப்பட்ட தலைவன், அந்த தலைவன் நூறு ஆண்டு காலம் வாழ வேண்டும். எங்களுக்கு பெரிய ஆசை இல்லை, பெரியாழ்வாருக்கு பெரிய ஆசை இருந்தது. அதனால் பெருமாளுக்கு கண்ணீர் படக்கூடாது என்பதற்காக அவர் பல்லாண்டு பாடினார். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட திண்டோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வீர் திருக்காப்பென்று பாடினார். ஆனால் எங்களுக்கு அப்படிப்பட்ட பெரிய ஆசை இல்லை, சின்ன ஆசைதான். சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்கும் ஆசை, சின்ன சின்ன ஆசையினுடைய கர்த்தாவுக்கு முன்னாலே நான் சொல்லுகிறேன், எங்களுக்கு சின்ன சின்ன ஆசைதான். என்ன ஆசை? இந்த வைகோவை இந்த பூமி சுற்றி வர வேண்டும் என்கின்ற ஆசை. ஆறாயிரம் கிலோமீட்டர் பூமியை அவர் சுற்றி வந்தாரே, அந்த நாயகனை, நடையில் நின்றுயர் நாயகனை இந்த தமிழ் மக்கள் சுற்றி வர வேண்டும், அவருக்கு அங்கீகாரம் கொடுக்க வேண்டும். எங்கே யாரை வைப்பதென்று யாருக்கும் தெரியலே, அண்டங்காக்கிக்கும் குயில்களுக்கும் இது புரியல அப்படிங்கிற மாதிரி அந்த நிலை மாற வேண்டும். இந்த நல்ல தலைவனை, ஒப்பற்ற தலைவனை, தனக்கு மிகுந்த ஒரு தலைவன் இல்லாத ஒரு தலைவனை, இவரை போல ஒரு தலைவன் இன்னைக்கு எந்த அரசியல் கட்சியிலும் கிடையாது. உயிரை துச்சமாக மதிக்கிறவன், பணத்தை துச்சமாக மதித்து ஸ்டெர்லைட்காரனை ஓட ஓட கட்டியவன், பதவிகள் வந்த பொழுது தான் எடுத்துக் கொள்ளாமல் தன் சகாக்களுக்கு கொடுத்து அழகு பார்த்த இப்படிப்பட்ட தலைவன் இன்றைக்கு எந்த கட்சியிலும் இல்லை. அந்த தலைவன் நூறு ஆண்டு காலம் வாழ வேண்டும், நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும். அவர் வாழுகின்ற காலம் வரைக்கும் நாங்களும் வாழ வேண்டும், நாங்களும் நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும். அவர் கரம் பற்றி அவருடைய பயணத்திலே எங்களையும் இணைத்துக் கொள்ள வேண்டும். அல்லும் பகலும் அழைந்து கொண்டேன், எங்கள் ஆழி இறைவனை காண வந்தேன், நில்லும் எனக்கு இனி நேரம் இல்லை, இன்னும் நீண்ட வழி போக வேண்டும் அம்மா. எங்கள் பயணம், வைகோவினுடைய பயணம் தமிழ்நாட்டு மக்களுக்காக, இனத்திற்காக, மொழிக்காக பயணம் தொடரும். வைகோ வாழ்க, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் வெல்க. நன்றி, வணக்கம்.